ஏன் மச்சான், போன வருஷம் காலேஜ் புக்க சுமந்தவ இப்ப என்ன சுமக்கிறா பாத்தியாடா? இவனுங்க இப்படியே ஸ்பீடா போயிட்டு இருந்தா இந்தியா என்னத்துக்குடா ஆகும்?
மச்சான், இந்தியா மேல ரொம்ப அக்கறை மச்சான் உனக்கு.
ஏன் இவன் மேல கிடையாதா? இவ பின்னாடி ஒரு வருஷம் அலையோ அலைன்னு அலைஞ்சேன், ஒரு பிரயோஜனமும் இல்ல. இப்ப பாரு.
ஏன் தம்பி குடிச்சிட்டு இப்படி கலாட்டா பண்றீங்களே?
குடிச்சவன் கலாட்டாவே பண்ணுவான், கதா கலட்சமா பண்ணுவான்.
ஐயோ,
வாய் வயிறுமா இருக்க பொண்ணுகிட்ட இப்படி வம்பு பண்றீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா?
ம்ஹும், நாசமா போயிடுவான்.
ஏண்டா எதிர்த்து கேட்க ஆள் இல்லனா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
எவன்டி இருக்கா எங்களை இந்த ஊர்ல எதிர்த்து கேட்க எந்த ஆம்பளை இருக்கா? வாடி.
என்ன விட்டுடுங்க.
எனக்கு சுமக்க வேண்டியது எவனுக்கும் சுமக்கிறியா? பொறக்க விடுவனா?
ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்களே, என்ன காப்பாத்துங்க.
ஏய், உன்னை காப்பாத்த எவன்டி வருவான்?
Mister, பார்த்தா படிச்சவர் மாதிரி இருக்கீங்க, பப்ளிக் பிளேஸ்ல எப்படி நடந்துக்கிறீங்களே?
எப்படி சார் நடந்துக்க சொல்றீங்க? பொது இடத்துல ஒரு பொண்ணை களங்கப்படுத்துறவனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு போக சொல்றீங்களா? தாயாக போற ஒரு பொண்ணை தரக்குறவா பேசுறவனை பார்த்து தட்டி கொடுத்துட்டு போக சொல்றீங்களா? இல்ல நீங்க வர வரைக்கும் காத்திருக்க சொல்றீங்களா? முடியாது சார். எந்த மானமுள்ள தமிழனால அது முடியாது.
அதுக்காக நீங்களே இருப்பீங்களா? அது எங்க வேலை. அரசாங்கம் அதுக்காகத்தான் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறாங்க.
உங்க வேலையை நீங்க ஒழுங்கா பார்த்திருந்தா நாட்டுல இந்த மாதிரி ரவுடிங்க உருவாயிருக்க மாட்டாங்க.
போங்க, நீங்க போலீஸ் வேலையில சேர்ந்து நாட்டை நல்லா ஆக்குங்க.
உங்க பேரு?
போஸ், சுபாஷ் சந்திர போஸ்.
போலீஸ் வேலையில சேர்றது உங்க லட்சியமா?
இதுக்கு என்ன பதில் சொன்னா வேலை கிடைக்கும் சார்?
நீங்க என்ன பதில் சொன்னாலும் வேலை கிடைக்காது.
நீங்க கேட்கிற அத்தனை தகுதிகளும் எங்கிட்ட இருக்கு.
இருந்து என்ன பிரயோஜனம்? உங்க தொகுதி எம்எல்ஏவோட சிபாரிசு இருக்கா?
இது அரசாங்க உத்தரவா சார்?
அரசியல்வாதிங்க உத்தரவு. அரசாங்க உத்தரவு விட இதுக்கு பவர் அதிகம்.
அப்போ இந்த இன்டர்வியூ வெறும் கண் துடைப்பு தானா?
இந்த இன்டர்வியூ மட்டுமல்ல, இந்த நாட்டில் நடக்கிற எல்லா இன்டர்வியூமே கண் தொடப்பு தான்.
பின்ன எதுக்காக சார் இந்த இன்டர்வியூ வச்சீங்க? அரசாங்க பணத்தையும் படிச்சவங்க நேரத்தையும் வீணாக்குறதுக்கா? வேண்டியவங்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்பீங்கன்னா இருக்கிற காலேஜ்ல இழுத்து மூடுங்க சார்.
மிஸ்டர் போஸ், நீங்க இந்தியாவில பிறந்துட்டு இப்படி உணர்ச்சி வசப்படக்கூடாது. நான் நாட்டு நடப்பதா சொன்னேன். ஏன் நானே சிபாரிசுல தான் வேலைக்கு சேர்ந்தேன். வாங்க, வேலை கிடைக்கணும்னா எம்எல்ஏவை பாருங்க.
இன்னைக்காவது அசம்பிளியில பேசலாம்னு நினைக்கிறேன். ஆம்பளை சொன்னா நிறுத்தி வையே.
வணக்கம் சார்.
தம்பி யாரு, என்ன வேணும்?
என் பேர் சுபாஷ் சந்திர போஸ்.
எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்குதே. சரி, என்ன விஷயம் சொல்லு.
இன்ஸ்பெக்டர் செலெக்ஷனுக்கு நான் போயிருந்தேன். எனக்கு எல்லா தகுதிகளும் இருக்கு. ஆனா உங்க சிபாரிசு இருந்தாதான் வேலை கொடுக்க முடியும்னு அந்த ஆபீசர் சொல்லிட்டாரு.
என்னது, ஏன் சிபாரிசு இருந்தாதான் வேலை கிடைக்கும்னு சொன்னானா?
ஆமா.
அப்படியே அவன் சொன்னான்?
ஆமா சார்.
யோ பிஏ, அவன் யாரு, எந்த ஊரு, என்ன பேருன்னு விசாரியா. அவனுக்கு ப்ரமோஷன் வாங்கி கொடுக்கணும். நீ சொல்லுப்பா.
சார், நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் சிபாரிசுக்கு போனதில்லை. பொதுமக்களுக்கு சேவை செய்யற உத்தியோகம் போலீஸ் உத்தியோகம், அதுல சேரணும்னு ஆசைப்படுறேன்.
ஓஹோ,
அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்.
நீங்க நம்ம கட்சிங்களா?
இல்லைங்க.
ஆஹா, எங்க கட்சி நடத்துற ஊர்வலம், உண்ணாவிரதம், போராட்டம் எதுலயாவது கலந்துகிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க.
ம், எங்க கட்சி பொதுக்கூட்டமாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லைங்க.
தெரியாதனமா எங்க கட்சிக்கு ஓட்டாவது போட்டிருக்கீங்களா?
நான் எந்த கட்சியும் இல்லை. அதனால கட்சி பார்த்து ஓட்டு போடுறது இல்ல, நல்லவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன்.
அப்ப சிரமம் தம்பி, உங்களுக்கு சிபாரிசு பண்றது கஷ்டம்.
எங்க கட்சியும் கட்சிக்காரங்களையும் வளர்க்கறதுக்காக இதை சொல்லல, நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்றேன். என்னடா அது, இதுக்கும் நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு பாக்குறியா? நாங்க முன்னாடி எதிர்கட்சியா இருந்தோம், இப்ப ஆட்சிக்கு வந்துட்டோம். நாங்க திட்டம் தான் போடுவோம், அது நிறைவேற்றுறது யாரு? அதிகாரிங்க. இந்த அதிகாரிங்க நாங்க போடுற திட்டத்தெல்லாம் நிறைவேற்றுறதே இல்ல, கோஆபரேஷனே பண்ண மாட்டேங்கிறானுங்கப்பா. ஏன்? இந்த அதிகாரிகளை ஏற்கனவே ஆண்டுகிட்டு இருந்தானுங்களே, அவனுங்க போட்ட ஆளுங்க. ஆ இவ்வளவு ஏன், எங்க ஏரியாவுல பன்னீர்செல்வம்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறான். ஒருத்தனை வெளியே அனுப்புறான்னா நாலு சாசு சாத்தி உள்ளார தூக்கி போடுறான். ஒருத்தனை உள்ளார தூக்கி போடுறான்னா கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து வெளியே அனுப்புறான். இது மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு நாங்க எப்படி மக்களுக்கு நல்லது பண்றது? நீ ஏன் சொல்லு.
தப்பா நினைக்காதீங்க. அவங்க ஆட்சியில அவங்க கட்சிக்காரங்களுக்கு தான் வேலை கொடுப்பேன்னு சொல்றாங்க. உங்க ஆட்சியில உங்க கட்சிக்காரங்களுக்கு தான் வேலை கொடுப்பேன்னு சொல்றீங்க. எந்த கட்சியிலுமே சேராம இருக்காங்களே, அவங்க கதி என்ன?
அதோ கதிதான்.
காட்டை வித்து வீட்டை வித்து கால் வைத்து கஞ்சியை குடிச்சு கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்களே, அவங்கள பத்தி நீங்க நினைச்சு பாத்திருக்கீங்களா சார்? ஒரு பைசா சம்பாதிக்க வக்கு இல்லாம தண்டச்சோர சாப்பிட்டு ஊரை சுத்துறியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை. இப்படி சாட்டையால அடிச்ச மாதிரி அவமான வார்த்தைகள் எல்லாம் கேட்டு கேட்டு நடப்படாம அலையறாங்களே நம்ம நாட்டு படிச்ச இளைஞர்கள், அவங்கள பத்தியாவது நீங்க நினைச்சு பாத்தீங்களா சார்?
நான் ஏன்டா அவங்கள பத்தி நினைக்கணும்?
இவ்வளவு சொல்லியும் கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம பேசுறீங்களே.
நான் ஏன்டா இறக்க பண்ணோம்? நானா பொம்பளைங்களை வேலைக்கு போக சொன்னேன்? நானா பசங்களை படிக்க சொன்னேன்? அவங்க எங்களுக்கு ஓட்டு போட்டதோட வேலை முடிஞ்சு போச்சு. பேசாம ஆம்பளைங்களை மாடு மேய்க்க சொல்லு, பசங்களை பண்ணி மேய்க்க சொல்லு, பொம்பளைங்களை பாத்திரம் கழுவ சொல்லு. ஏன்டா வெட்டித்தனமா பேசிக்கிட்டு போடா.
ஓட்டு போட்ட ஜனங்களே கேவலமா பேசுறியா? நீ எல்லாம் ஒரு எம்எல்ஏ.
இன்ஸ்பெக்டர் பன்னீர்செல்வத்துக்கு போன் பண்ணு.
பன்னீர்செல்வம் நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு தெரிஞ்சுதான்டா உன்னை உதைக்கிறேன்.
தம்பி, உங்க மாதிரி துணிச்சல் முந்தி ஆயிரத்தில் ஒருவனுக்கு இருந்தது, இப்போ யாருக்குமே இல்லை.
என்ன பண்றது, ஓட்டு கேட்க வரும்போது மட்டும் அப்படியே பிச்சை கேக்குற மாதிரி அம்மா தாயே அப்படிங்கிறாங்க. ஜெயிச்சதுக்கு அப்பால போடி நாயங்கிறாங்க. அப்படி எல்லாம் திமிரா பேசுறவங்கள அடிக்கிறதுல தப்பே இல்ல தம்பி.
எம்எல்ஏவை நீ தானே அடிச்ச?
அடிக்கிறதா? நீங்க வேற. தம்பி குடுத்த குடுப்புல எம்எல்ஏ மூஞ்சி அப்படியே பிச்சுன்னு புடிச்சு.
ஜீப்ல ஏறா.
ஏண்டா மாதவா?
ஏய்
இர்ரா. ஏண்டான்னு சொல்லும் போதே உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது இல்ல? அந்த எம்எல்ஏ எவ்வளவு திமிரா பேசினா தம்பிக்கு கோபம் வராது?
எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு, ஜீப்ல ஏறு.
எம்எல்ஏ கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் உடனே எகிரி குதிக்கிறியே. ஏழைங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவ்வளவு வேகமா ஆக்ஷன் எடுப்பீங்களா?
தினம் எத்தனை ஏழை பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா?
ஏன் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் போலீஸ் ஸ்டேஷன்லயே வச்சு ஒரு பொண்ணை கெடுத்தாங்க, அவன் மேல இன்னும் ஆக்ஷன் எடுத்தீங்க?
அந்த ஆளை வேற ஊருக்கு மாத்திட்டோம்.
வேற ஊருக்கு மாத்திட்டா அதுக்கு பேரு தண்டனையா? இங்க வாங்குற லஞ்சத்தை அங்க வாங்க போறான்.
இந்த ஊர் ஸ்டேஷன்ல கற்பழிக்கிறதுக்கு பதிலா அந்த ஊர் ஸ்டேஷன்ல கற்பழிக்க போறான்.
தப்பு பண்றவங்களை எல்லாம் விட்டுடுவீங்க, தட்டி கேட்டுட்டா மட்டும் குடு குடு குடுன்னு விளையாந்துருவீங்க அரெஸ்ட் பண்றதுக்கு கையில விலங்கு ஒண்ணு தூக்கிக்கின்னு. உங்க டிபார்ட்மெண்ட்ல தப்பு பண்றாங்களே அவங்களுக்கு மாட்டுறதுக்குன்னே தனியா விலங்கு பேட்டரியா கட்டணும்யா.
இப்போ ஒழுங்கா வரல, உதச்சு கூட்டி போக வேண்டியிருக்கும்.
எம்எல்ஏவை அடிச்சதுக்கு நீ அரெஸ்ட் பண்ண வந்திருக்க. இப்போ ஒன்னு அடிச்சா யார் அரெஸ்ட் பண்ண வருவா? ஐஜியா? எடு. பொதுமக்கள் கேள்வி கேட்டா பொறுமையா பதில் சொல்றவன் தான் போலீஸ்காரன். சட்டத்தை நீ மதிக்கிறியோ இல்லையோ, நான் மதிக்கிறேன். வா போகலாம்.
தம்பி,
நீங்களாம் எங்கேயே இருங்க, இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு வரேன்.
ஆமா சார், அவனை இங்கே தான் வச்சிருக்கோம். லோக்கல் இன்ஸ்பெக்டர் பெத்த பெருமாள் இங்கேயே வர சொல்லி கேஸ் ஃபைல் பண்ண சொல்லியிருக்கேன்.
யோ, பேரு அப்பா பேரு எல்லாம் சாரி.